அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இது என்னுடைய கன்னிப்பதிவு, முதலாவது குரல் பதிவோட கூடின வீடியோ பதிவு. நான் லூர்து மாதா கோயிலில் இருந்து ஸ்டார்ட் பண்ண கிடைச்சது வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நாங்கள் எங்கே போய் கொண்டு இருக்கோம்னு சொல்லி. ஆமாங்க, பிரான்ஸில் இருக்கிற மிக மிக பிரபல்யமான டூரிஸ்ட் இடமா இருந்தாலும் சரி, மத வழிபாடு சார்ந்த இடமா இருந்தாலும் சரி, மிக பிரபல்யமான லூர்து மாதா கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். வாங்க போகலாம். நான் ஏன் போகிற வழியெல்லாம் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன் என்று நீங்கள் எல்லாம் யோசிப்பீங்க. நான் போகிற வழி எல்லாத்தையும் காட்டுறது வந்து உங்களுக்கு வழி தெரியாதுன்னு இல்லை. இந்த பிரான்ஸ்லேருந்தோ யூரோப் கண்ட்ரிகள்ல இருந்தோ யார் வந்தாலும் வந்து அவங்க ஜிபிஎஸ்ஸை பயன்படுத்தி மிக ஈஸியாக இலகுவாக வந்துட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து வராதவங்க என்ன செய்வீங்க? என் சேனலை பார்க்குறவங்க என்ன செய்வீங்க? அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீலை கொடுக்கணுமெண்டாக்கா வேண்டி தான், அவங்களும் என்னோட வார மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கணுமெண்டாக்கா வேண்டி தான் நான் இப்போ போகிற வழி எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிகிட்டே வரேன். லூர்து மாதா கோயிலில் சுற்றி இருக்கிற வீதியெல்லாம் இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக ஹோட்டல்ஸ், ஃபுல்லாக வந்து தங்குற இடம் கூடின எல்லா ஹோட்டல்ஸ். நீங்கள் அதை தான் பார்த்துட்டு வர்றீங்க. ஆலயத்தை நெருங்கிட்டோம், ஆலயத்துக்கு முன்னுக்கு வந்துட்டோம். நாங்கள் இப்போ வாகனத்தை பார்க் பண்ணிவிட்டு மிச்சத்தை தொடருவோம். என்னடா ஆலயத்தை காட்டுறேன்னு சொல்லி போட்டு ஓடுற ஆற்றை காட்டுறான்னு சொல்லி யோசிக்காதீங்க. நாங்கள் பார்க் பண்ண இடத்துல இருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த ஆறு ஓடிட்டுருக்கு. ரொம்ப வேகமாகவும் ரொம்ப ஆழமான ஒரு ஆறாக இது ஓடிட்டே இருக்கு. இதை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல, அதான் உங்களுக்கு நான் இதை காட்டிகிட்டு இருக்கேன். இந்த ஆற்றோடையும் அந்த ஆலயத்தோடையும் ஒரு தொடர்பு இருக்குது. எல்லாமே தொடர்புபட்டு வாரபடியாக உங்களுக்கு இந்த ஆற்றை நான் காட்டிகிட்டு இருக்கேன். ஓடுற ஆறு தானே, அதில் தான் இது சுத்தமாக இருக்குன்றத முதல்ல நினைக்காங்க. கிட்டத்தட்ட இந்த இடத்துக்கு மாத்திரம் வந்து போகிற டூரிஸ்ட் அளவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆறு எவ்வளோ சுத்தமாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் ஒரு ஆச்சரியமாக கேட்பீங்க. வருஷத்துக்கு 6 மில்லியன் பேர் இந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. 6 மில்லியன் பேர் இந்த இடத்துக்கு வந்து போகிற மாதிரியா இருக்குது இந்த ஆறு. ஓடுறதால நீங்கள் வந்து நீட்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுக்கு காரணம் இல்லை. வாரவங்களும் வந்து இந்த இடத்த ஒரு புனித இடமா பார்க்குறபடியாக இந்த இடத்த அசுத்தப்படுத்த விரும்புகிறதில்லை. நாம் போய் நேரில் ஆலயத்தை பார்க்குறதுக்கு முதல்ல ஆலயத்தை பற்றின கொஞ்சம் விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குமென்று நினைக்கிறேன். நாங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிற ஆலயம் இருக்கு இல்லையா, இந்த ஆலயம் மட்டும் வந்து சுமாராக 120 ஏக்கரில் வந்து இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு.
நாங்கள் பார்க்க வந்தது ஒரு ஆலயம் மட்டும் தான் நினைப்பீங்க? இல்லை, ஒரே இடத்துல. ஆனால் இங்கே 3 ஆலயம் இருக்குது. நாளாந்த வழிபாட்டுக்கென்று சொல்லி 3 ஆலயம் இருக்குது. நிறைய பேர் கூட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டுன்னு சொன்னால், அதாவது 20,000 பேர், 30,000 பேர், லட்சக்கணக்கில் ஆட்கள் வந்துட்டோம்னு சொன்னால், அவங்கள உள்ளடக்க ஒரு திருப்பலியை ஒப்பு கொடுக்குறேன்னு சொன்னால் அதுக்கு வந்து 2 திடல் இருக்குது. நிலத்துக்கு கீழே வந்து ஒரு திடல் இருக்குது. 20,000 பேர் இருந்து அந்த திருப்பலியை பார்க்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆலயத்துக்கு முன்பாகவே ஒரு திடல் ஒன்று இருக்குது. அதில் வந்து 1,00,000 பேர் வரைக்கும் நின்று கொண்டு திருப்பலியில் பங்கு கொள்ளலாம். அவ்வளோ பெரிய, அவ்வளோ பிரம்மாண்டமான திடல். இப்போ நாங்கள் ஆலயத்தின் முன்பக்கத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தை பற்றியும் கொஞ்சம் நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம்னு சொன்னால், இந்த ஆலயத்துக்கு வந்து குறைஞ்சது மக்களை வந்து ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு குறையாமல் வந்துட்டு இருக்கணும். ஒரு மாதத்துக்கு 40,000 தொடக்கம் 50,000 பேர் வந்து போகிறதா வந்து ஒரு தரவும் இந்த பதிவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து கோயிலுக்குன்று சொல்லியே யூரோப் கண்ட்ரியில் 32 நாடுகள் இருக்கு மக்களே. 32 நாடுகள்லையும் இருந்து ஜாத்திரையாக வராங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, பார்த்தா நம்புகிற மாதிரி தான் இருக்குது. நானே வரைக்கில் உங்களுக்கு வந்து வார வழி எல்லாமே உங்களுக்கு காட்டிட்டு வந்தேன். நான் எல்லா இடமுமே வந்து நிறைய தங்குற இடங்களோட சேர்ந்த ஹோட்டல்ஸ்கள் நிறைய நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. மொத்தமாகவே கோயிலை அண்மித்த பகுதியில் வந்து 270 வந்து ஹோட்டல்ஸ் இருக்கிறதா தரவு இருக்குது. மொத்தமாக எவ்வளோ பேர் தெரியுமா அது வந்து தங்கலாம்? 5 லட்சம் பேர் வந்து தங்கக்கூடிய அளவுக்கு வந்து ரூம்ஸ்களை கொண்ட ஹோட்டல்ஸ் தான் அவைகள். இப்போ புரியுதா நாங்கள் சாதாரணமான இடத்துக்கு வரலன்னு சொல்லி. விஷயத்துக்கு வருவோம் மக்களே. எல்லா தேவாலயங்களிலும் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு பொதுவான விஷயத்தை பார்த்துருப்போம் வந்து மெழுகுதிரி ஏற்றி வழிபாட்டு முறை. அது வந்து இந்த ஆலயத்திலையும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார். அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது மக்களே. அது ஏன்னு சொல்லி நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது மக்களே. எல்லாரும் ஆலயங்களுக்கு போக முதல் குளிப்பினம், முகம் கழுவினம், அப்படியான நடவடிக்கையை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஆலயத்தில் குளிக்கிறதுக்காக வேண்டியும் இந்த ஆலய நீரை பருகிறதுக்காக வேண்டியும் இந்த வார மக்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க மக்களே. இப்போ ஆலயத்தில் முன்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு டூரிஸ்டாக இருந்து நாங்கள் இந்த ஆலயத்தை பற்றின விஷயங்களை தெரிஞ்சு கொண்டிருந்தோம். இனிமே கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் ஒரு இறை நம்பிக்கை உள்ள ஒருவனா உங்களை நான் குணமாக்கும் புனித நகரத்திலிருந்து குணமாக்கும் புனித ஆலயத்துக்கு வரவேற்கிறேன். கடந்த 60 வருடங்களாக 4000 பேருண்ட சாட்சியங்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டு மியூசியத்தில் வைக்கப்பட்டிருக்கு. அந்த சாட்சியங்கள் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இந்த ஆலயத்துக்கு வந்ததன் மூலம் தங்களுடைய நோய்கள் குணமானதுன்னு சொல்லின சாட்சியங்கள் தான் அவைகள். 67 சாட்சியங்கள் மட்டுமே தேசிய மருத்துவ ஆணைக்குழுவினால் வந்து பரிசீலிக்கப்பட்டு, மிக நுணுக்கமாக பரிசீலிக்கப்பட்டு, இது தங்களுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், இப்போ இருக்கிற மருத்துவ வசதிகளை கொண்டு கூட இந்த மாதிரி நோய்களை வந்து குணமாக்க முடியாது என்று கைவிடப்பட்ட நோய்களை இந்த ஆலயத்துக்கு வந்ததுக்கு பிறகு மக்களே குணமாகிருக்கு. அப்படிப்பட்ட 67 சாட்சியங்களை இங்கே ஆவணப்படுத்தி மியூசியத்தில் வச்சுருக்காங்க மக்களே. இது எல்லாத்தையும் கேட்கல லைட்டாக புல்லரிக்கிற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற மாதாவுண்ட புதுமைகளையும் அவைன்ற இடத்துல போய் பார்த்துட்டு இருக்கிறோம், நேரடியாக பார்த்துட்ருக்கோம். அதை உணர முடியுது இல்லையா? வானம் பார்த்த இந்த சுருவம் கிட்ட நின்று பார்க்கல உயிர்ப்போடு இருக்கிற ஒரு உணர்வு இருக்கும் மக்களே. உங்களுக்கும் அது கிடைக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ ஆலயத்துக்குள்ளே போக போகிறதில்லை மக்களே. இருக்கிற ஆர்வத்துக்கு நாங்கள் மாதா புதுமை செஞ்ச இடத்துக்கு போய் பார்க்க போகிறோம் மக்களே. அந்த இடத்துல இருந்து தான் மாதா காட்சி கொடுத்தது. ஒரு முறை இல்லை மக்களே, 2 முறை இல்லை, 18 முறை. கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? ஒரு முறை பார்க்குறதுக்கே ஏங்கிட்டு இருக்கோம். 18 முறை, 18 முறை மாதா காட்சி கொடுத்துருக்கா. யாருக்கு காட்சி கொடுத்தான்னு தானே பார்க்குறீங்க மக்களே. 14 வயசு சிறுமிக்கு காட்சி கொடுத்துருக்கா. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த ஆலயத்தை மூன்றாவது காட்சியில் மாதா வந்து அந்த சிறுமிக்கு மூன்றாவது காட்சியில் தனக்கு இப்படி ஒரு ஆலயம் தேவைன்னு சொல்லி கட்டின ஆலயங்கள் தான் இது. ஒன்று கீழே இருக்குது, 2 மேலே. நாங்கள் பல ஆலயங்கள் போயிருப்போம். மனிதனால் கட்டப்பட்ட ஆலயங்களில் இறைவனை போய் தேடி இருப்போம். இறை அன்னை சொல்லி கட்டப்பட்ட ஆலயம்தான் இது. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? மரியன்னை காட்சி கொடுத்த கெபி என்ற குகை கற்பாறைகளோடு சேர்த்து கட்டப்பட்ட ஆலயத்தின் வடிவத்தை பாருங்க. எவ்வளோ ஒரு பிரம்மாண்டம்! அன்னை கேட்டதுக்காக கட்டின ஆலயம் இது. சாதாரணமாக கேட்ட உடனே கட்டப்படலை. மூன்றாவது காட்சியிலேயே ஆலயம் வேண்டும் என்று சொல்லி அன்னை கேட்டிருக்கு.
சென்ட் பெர்னர்த் அவர்களும் அன்னை கேட்டதுக்கு இணங்க பங்கு தந்தைகிட்ட போய் நடந்தவற்றை கூறி வந்து ஆலயம் வேண்டுமென்று சொல்லி இறை அன்னை கேட்கிறான்னு கேட்ட உடனே அவரும் என்ன காரணம்னு சொல்லி கேட்டிருக்கேன். அந்த காரணத்தை அறிஞ்சு கொள்றதுக்கு வேண்டி காட்சி கொடுத்த அதே இடத்துக்கு பெர்னாத் அவங்க வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க சின்ன பொண்ணு தானே, அவங்களால வந்து பங்கு தந்தையோட கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. அன்னைகிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அப்போ ஒரு புதுமையும் செஞ்சிருக்கிறா. அன்னை வந்து பங்கு தந்தைக்கு புரிகிற மாதிரி நானே அமல உற்பவம் என்று சொல்லி பிப்ரவரி 25ஆம் தேதி வந்து பெர்னாத் அவங்களுக்கு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நீ அந்த மண்ணை தோண்டு என்று சொல்லி அவைக்கு உத்தரவு விட்டுருக்காங்க. அவள் அந்த மண்ணை தோண்ட அங்கேருந்து ஒரு நீரூற்று வந்து தோன்றியிருக்கு. அந்த நீரூற்று தான் இப்போ ஓடையாக ஓடிட்டுருக்கு. அந்த ஓடையில் வார தண்ணியை தான் எல்லாரும் வந்து குளிக்கிறதன் மூலமும் குடிக்கிறது மூலமும் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து குணமாகுது. உடலில் இருக்கிற நிறைய பிரச்சனைகள், நரம்பு ரீதியான பிரச்சனைகள், புற்றுநோய் பிரச்சனைகள், பார்வையின்மை பிரச்சனைகள், பக்கவாத பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து ஆதாரபூர்வமாக மியூசியத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட 11 காட்சிகளை பிப்ரவரி மாதத்திலேயும், அதை தொடர்ந்து 15வது காட்சியில் வந்து மெழுகுதிரி கொளுத்தி வழிபடுற முறையையும் செபமாலையின் மகிமையும் மறைபொருளையும் செபம் பண்ணும் முறையினையும் சொல்லிக் கொடுத்து தன்னை பற்றின 3 ரகசியங்களினையும் சொல்லிக் கொடுத்துருக்கா. அது ரகசியமாகவே இருந்து இன்றைக்கு வரைக்கும் அது ரகசியமாகவே மறைஞ்சிச்சு. 16வது காட்சியில் அந்த சின்ன பிள்ளைக்கும் ஒரு சோதனை ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. காட்சியை கண்ட பிறகு இதை பரிசோதிக்கிறதுக்காக வேண்டி வந்து ஒரு மருத்துவ ஆய்வுக்காக 15 நிமிஷம் இந்த சின்ன பிள்ளையில கையில் சூடு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த சூட்டில் அந்த பிள்ளை உணரவும் இல்லை, அந்த காயமும் ஏற்படலை. இதுக்கு பிறகுதான் பெரும் பகுதியினர் வந்து அன்னையை நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கே ஆலயம் தோன்றதுக்கும் அது ஒரு காரணமாக அமைஞ்சது. மொத்தம் 18 காட்சி. 18வது காட்சி ஜூலை மாதம் வந்து கடைசி காட்சியை காட்சி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்த பெர்னத் அவ அன்றைக்கு தான் தான் பார்த்ததிலேயே ரொம்ப பேரழகாக இருந்தான்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கா. அந்த பேரழகியை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
Notre-Dame de Lourdes, Notre-Dame de Lourdes, Notre-Dame de Lourdes, Sainte Bernadette,
Priez pour nous. Priez pour nous. Priez pour nous. Priez pour nous.
Chers pèlerins, arrivés au terme de notre procession, nous vous invitons à vous retirer dans la paix et le silence, pour que l'espérance que nous sommes venus raviver porte du fruit en nous. Ceux qui le souhaitent peuvent se rendre à la grotte pour un temps de prière ou pour participer à la messe de la nuit.
மெய் சிலிர்க்கிற காட்சி. அன்னை இந்த இடத்துல இருந்து தான் காட்சி கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்த நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். காட்டினதில் எனக்கு சந்தோஷம், பார்த்ததில் நீங்களும் வந்து பேரானந்தப்பட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதுதான் அன்னையினால் ஏற்படுத்தப்பட்ட நீரூற்றிலிருந்து வார தண்ணியில் குளிக்கிற இடம்.
Sacros,
இந்த கட்டாயம் இல்லை, கட்டுப்படுத்துறதும் இல்லை. யாருண்டாலும் குளிக்கலாம், அவங்க அவங்களோட விருப்பத்தை பொறுத்து.
Le premier mystère joyeux, c'est l'Annonciation. L'ange Gabriel annonce à la Vierge Marie que Dieu l'a choisie de devenir la mère du Sauveur.
நான் இந்த இடத்துல வந்து குளிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு 4 தடவை வந்திருக்கேன்.
Tu fais rassurée par l'ange Gabriel,
ரெண்டு முறை தான் குளிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவ்வளோ சனம், அவ்வளோ சனமாக இருக்குது.
Marie dit, je suis la servante du Seigneur, que tout m'advienne selon ta parole. Encore le Sauveur. Elle porte dans son sein le Fils de Dieu, le Sauveur.
இந்த இடம் நல்ல வியூவாக இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு கோயில் பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு ஆறை பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு குட்டி பாலம் உண்டு இதில் இவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. இதில் நின்று ஃபோட்டோஸ் எடுக்கிறது தாண்டி தான் நாங்கள் இப்போ மெழுகுதிரி கொளுத்திட்டு வந்துட்டுருக்கோம். மெழுகுதிரி கொளுத்துகிற இடம் எப்படி இருக்கும்னு சொல்லி வாங்க உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே எல்லா இடத்துலையும் வந்து மெழுகுதிரி கொளுத்த முடியாது. அவங்களால் அமைக்கப்பட்ட இந்த இடத்துல கொளுத்த அனுமதி இருக்குது.
இந்த படி இருக்குல்ல, இந்த படிகளுக்கு ஏறுறதுல ஏறினா தெரியும், ஏறுறதுல களைச்சி மூச்சு வாங்கி வயசாகிடுச்சுல்ல, அப்படி தான் இருக்குது. ஒரு மாதிரி மேலே வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தா கோயிலின் முன் திடல் அப்படியே முழுசாக தெரியும். இது ஆலயத்தின் மேல் பக்கம். இது நல்ல ஒரு வியூ, நல்லா இருக்குது. கோயிலின் தங்கமுலாம் பூசப்பட்ட குருஸ் பார்க்கலாம். இதுலேருந்து ஆலயத்தின் ஒரு 60% இடங்களை நாங்கள் பார்க்கலாம். இந்த திடலில் வலது பக்கம் இருக்கிறது ஹாஸ்பிட்டல், மற்றது குவார்டர்ஸ்கள். இதில் வந்து நோயாளிகளை தங்க வைக்கிறதோட வந்து அவங்கள வந்து திருப்பலிகளுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்காக வேண்டி பயன்படுத்துகிற இடங்கள். முதலுதவி செய்கிற இடமெல்லாம் அந்த பக்கத்தில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ துப்புரவாக எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி. பார்க்கவே நல்ல வியூ தான். இதால் அப்படியே நாங்கள் ரெண்டாவது சர்ச் மூன்றாவது சர்ச்சுக்கு போகலாம். லூர்து மாதாவோட அனுமதியோடு கட்டப்பட்டதாலேயோ ஆசையோட கட்டப்பட்டதாலேயோ இந்த ஆலயம் எங்கே பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு அழகு கொண்டு தென்பட்டுட்டே இருக்குது. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் லூர்து மாதா கோயிலுண்ட கல்வாரி மலையில். கல்வாரி மலையிலிருந்து லூர்து மாதா கோயிலை பார்த்தா எப்படி இருக்கும்ன்ற சொல்லி தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இன்னொரு வீடியோ பதிவில் உங்களுக்கு கல்வாரி மலையை முழுசாக நாங்கள் காட்ட போகிறோம். இப்போ நீங்கள் கல்வாரி மலையிலிருந்து லூர்து மாதாவை பாருங்க.
மனசை அமைதிப்படுத்துகிற தன்மையும் எந்த இடத்துலையும் இருக்குது.
எங்கேருந்து பார்த்தாலும் ஒரு வித்தியாசமான ஒரு உயிர் கொண்டு உண்மை. இது கல்வாரி மலையின் தொடக்கம். அடுத்த வீடியோ கல்வாரி மலையின் பாடுகளை பற்றியும் கல்வாரி மலையையும் பற்றி பார்க்க போகிறோம்.
இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம், பாய் பாய். இப்படிக்கு உங்கள் அன்பு டெவின்.